ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் கழித்து சாம்பியன்ஸ் டிராஃபி போட்டி வந்து ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போட்டிகளில் வந்து தொடர்ந்து வந்து சரியான ஃபார்ம் இல்லாத சுச்சுவேஷனில் வந்து இந்த ஒரு நாள் அந்த சாம்பியன்ஸ் டிராஃபி போட்டியோட ஓய்வு பெறுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து 2027 வரைக்குமே தான் விளையாடுறதுக்கு தயாராக இருப்பதாகவும் வந்து தான் வந்து அந்த அளவுக்கு ஃபிட்னஸை வந்து தயாராக வச்சுருக்கதாகவும் வந்து ஒரு இதில் வந்து சொல்லியிருக்காரு. கௌதம் கம்பீரும் பிசிசிஐயும் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து 2027க்கு வந்து வேறு ஒரு கேப்டனை நியமிக்க முடிவு பண்ணியிருப்பதாகவும் வந்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஸ்ரேயஸ் ஐயர் அல்லது சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆளை வந்து கேப்டனாக ட்ரெயின் பண்ணி இந்த 2 வருஷத்தில் ட்ரெயின் பண்ணி அவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் 15 வருஷத்துக்கு வந்து கேப்டனை வந்து நீடிக்க மாதிரி வந்து ஐடியா பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ரோஹித் சர்மாவோட இந்த அறிவிப்பால் வந்து கேப்டனை வந்து தற்போது மாற்றக்கூடிய சுச்சுவேஷன் இல்லாததுனால வந்து காம்பீர் வந்து கடுப்பாயிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லணும்.